ஹலோ.
அது முடிச்சிட்டு அடுத்து நெக்ஸ்ட் போகணும்.
கனெக்ஷன் இருக்கா அவருக்கு? பாத்துருங்க.
இருக்கு.
கடல் புரை ஆயத்து காதற் தோழியை மடவரல் காட்ட மன்னன் அறிந்தது.
அதோட
ரெண்டாவது அதிகாரம் படிக்கணுங்களா?
நான் படிக்கட்டுங்களா?
ஆமாங்க சாமி, நாங்க படிக்கட்டுங்களாங்க?
சரி, படி.
அருளியவர் மாணிக்கவாசகர். திருமுறை எட்டாம் திருமுறை, திருக்கோவையார். நாடு சோழ நாடு, காவிரி வடகரை. தலம் கோவில் சிதம்பரம் தில்லை. பாங்கனை நினைதல். பூங்கணையார் புன்றென் புலியூர்ப் புரிந்தம் பலத்துள் ஆங்கெனை யாண்டு கொண்டாடும் பிரானடி தாமரைக்கே பாங்கனை யானென்ன பண்பனை கண்டி பரிசுரைத்தால் ஈங்கெனை யார் தடுப்பார் மட பார்வையை எய்துதற்கே. எய்துதற் கருமையேழ் இழையிற் றோன்ற பையுள் உற்றவன் பாங்கனை நினைந்தது. பாங்கன் வினாதல். சிறைவான் புனற்றில்லைச் சிற்றம்பலத்து மென் சிந்தையுள்ளும் உறைவா னுயர்மதிற் கூடலின் ஆய்ந்தவொண் டீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனை யோவன்றி ஏழிசைச் சூழல்புக்கோ இறைவா தடவரைத் தோட்கென் கொலாம் புகுந்தெய்தியதே. கலிகெழு திரள்தோள் மெலிவது கண்ட இன்னுயிர்ப் பாங்கன் மன்னனை வினாயது. உற்றது உரைத்தல். கோம்பி கொதுங்கிமே யாமெஞ்சை குஞ்சரங் கோளிழைக்கும் பாம்பைப் பிடித்துப் படங்கிழி தாங்கப் பனைமுலைக்கே தேம்பற்றுடி யிடை மான்மட நோக்கி தில்லைச் சிவன்றாள் ஆம் பொற்றட மலர்சூடு மென்னான்ற லகற்றியதே. மற்றவன் வினவ உற்றது உரைத்தது. கழறியுரைத்தல். உளமாம் வகைநம்மை உய்யவந் தாண்டு சென்றும்பரிய களமாம் விடமமிர் தாக்கிய தில்லைத் தொல்லோன் கயிலை வளமாம் பொதும்பரின் வஞ்சித்து நின்றோர் வஞ்சிம் மருங்குல் இளமான் வழித்ததென்றோ என்றென் மன்னல் இரங்கியதே. வெற்பனைத்தன் மெய்ப்பாங்கன் கற்பனையிற் கழறியது. கழற்றெதிர் மறுத்தல். சேணிற் பொலிசெம்பொன் மாளிகைத் தில்லைச் சிற்றம்பலத்து மாணிக்கக் கூத்தன் வடவான் கயிலை மயிலை மன்னும் பூணிற் பொலிகொங்கை யாவிவை யோவிய பொற்கொழுந்தைக் காணிற் கழறலைக் கண்டிலை மென்றோர்க் கரும்பினையே. ஆங்கு உயிரன்ன பாங்கன் கழற வளந்தரு வெற்பன் உளந்தளர்ந் துரைத்தது. கவன்று உரைத்தல். விலங்கலைக் கால்விண்டு மேன்மே லிட விண்ணு மண்ணும் முந்நீர்க் கலங்கரை சென்ற அன்றுங் கலங்காய் கமழ்கொன்றை துன்றும் அலங்கலை சூழ்ந்த சிற்றம்பலத் தானருள் இல்லவர்போல் துலங்கலை சென்றிந் தென்னோல் வள்ளலுள்ள துயர்கின்றதே. கொலைகளிற் றண்ணல் குறைநயந் துரைப்பக் கலக்கஞ் செய்பாங்கன் கவன்று உரைத்தது. வலியழி உரைத்தல். தலைப்படு சால்பினுக்குந் தளரேன் சித்தம் பித்தனென்று மலைத்தறி வாரில்லை யாரையும் தேற்றுவதெனத் துனையுங் கலைச்சிறு திங்கள் மிலைத்த சிற்றம்ப லவன் கயிலை மலைச்சிறு மான்விழியா யால இழிவுற்று மயங்கினனே. விதியொடு நிறைபொரு தேற்றம் நிதியொடு சால்பு மறையுறு நோக்கிற்கு வாடினேன் என்றது. விதியொடு வெறுத்தல். நல்வினையும் நயந்தந் தென்று வந்து நடுங்குமின் மேற் கொல்வினை வல்லன் கோங்கரும் பாமென்று பாங்கன் சொல்ல வல்வினை மேருவில் வைத்தவன் தில்லை தொழாரின் வெள்கித் தொல்வினை யாற்றுய உயரும் மெனத் தாருயிர் துப்புறவே. கல்வி மிகுபாங்கன் கழற வெள்கிச் செல்வமிகு சிலம்பன் தெரிந்து செப்பியது. பாங்கனொந் துரைத்தல். ஆலத்தினா லமிர்த மாக்கிய கோன்தில்லை யம்பலம்போற் கோலத்தினாள் பொருட்டாக வமிர்தங் குணங்கெடினும் காலத்தினான் மழைமாறினும் மாறாக் கவிகைநின் பொற் சீலத்தை நீயும் நினையா தொழிவதென் தீவினையே. இன்னுயிர்ப் பாங்கன் ஏழையைச் சுட்டி நின்னது தம்மை நினைந்திலை என்றது. இயலிடங் கேட்டல். நின்னுடை நீர்மையும் நீயுமிவ் வாறு நினைத்தெருட்டும் என்னுடை நீர்மையின் தென்னென்பதே தில்லையேர் கொண்முக்கண் மன்னுடை மால்வரையோ மலரோ விசும்போ சிலம்பா என்னிடம் யாதியல் நின்னை இன்னே செய்தார் இங்கொடிக்கே. செய்த ஈர்ங்கொடிக்கே. கழுமல மெய்திய காதற்றோளன் செழுமழை நாடனைத் தெரிந்து வினாயது. இயலிடங்கூறல். விழியார் பிணையாம் விளங்கியலான் மயிலாம் மிழற்று மொழியார் கிளியாம் முதுவாணர்தம் முடிதொகைகள் கழியாக் களற்றில்லைக் கூத்தன் கயிலை முத்தம் மலைத்தேன் கொழியாத் திகழும் பொழிற்கெழிலாம் எங்குல தெய்வமே. அழுங்கலெய்திய ஆருயிர்ப் பாங்கற்குச் செழுங்கதிர் வேலோன் தெரிந்து செப்பியது. வற்புறுத்தல். குயிலைச் சிலம்படி கொம்பினைத் தில்லையெங் கூத்தபிரான் கயிலைச் சிலம்பிற் பைம்பூ புனங்காக்கும் கருங்கட் செவ்வாய் மயிலைச் சிலம்பக் கண்டியான் போய் வருவன் வண்பூங் கொடிகள் பயிலச் சிலம்பெதிர் குய் பன்னை நண்ணும் பழிக்கரையே. பெயர்ந்துரைத்த பெருவரை நாடனை வயங்கெழு புகழோன் வற்புறுத்தியது. குறவழி சேறல். கொடுங்கோல் குலவரையேழேல் பொழிலெழில் குன்றமன்று நடுங்கா தவனை நடுங்க நுடங்கு நடுவுடைய விடங்கா லியற்கண்ணி மேவுங் கொலாந் தில்லை ஈசன் வெற்பில் தடங்கார் தரு பெருவான் பொழில் நீழலந்தண் புனத்தே. போற்றி ஓம் நம சிவாய. அடுத்தது 14 படிக்கணும். கொழுல இருந்து படிக்கலாங்க.
அறைகழலல்லால் அருளின வழியே நிறைவுடைப் பாங்கன் நினைவொடு சென்றது. குறிவழி காண்டல். வடிக்கணிவை வஞ்சி யஞ்சும் இடைஇது வாய்பழந் துடிக்கின்ற வாவெற்பன் சொற்பரி செய்யான் தொடர்ந்து விடா அடிச்சந்த மாமல ரன்ன விண்ணோர் வணங்க அம்பலம் போற்றும்படி சந்தமுது வேயினளே அப்பணி மொழியே. குளிர்வரை நாடான் குறிவழி சென்று தளர்புரை மெல்லடி தையலைக் கண்டது. தலைவனை வியந்துரைத்தல். குவளைக் களத்தம் பலவன் குரைகழல் போற்கமலத் தவளைப் பயங்கர மாக நின்றாண்ட அவயத்தின் இவளைக் கண்டிங்கு நின்றங்கு வந்தது அனையும் பகிர்ந்த கவள களிற்றண்ண லே திண்ணியனே கடலிடத்தே. நயந்துருவும் நலங்கண்டு வியந்தவனையே மிகுத்துரைத்தது. பணந்தாளிரைச் சிற்றம்பலவர்எம் பொற்கயிலைப் புணர்ந்தாங் ககன்ற பொருகரி யுன்னிப் புனதயலே மணந்தாள் பொழிற்கண் வடிகண் பரம்பி மடப்பிடிவாய் நிணந்தாள் சுடரிளை வேல்கண் டேனென்று நின்றதுவே. பிடிமிசை வைத்துப் பேதையது நிலைமை அடுத்திலாற் கரிய வுரைத்தது. செல்வி செப்பல. கயலுக வேகம லத்தவர் மீது கனிபவளத் தயலு வேமுத்த மொன்ன நிறையரன் அம்பலத்தின் இயலு வேயிணை செப்புறச் செப்ப நினைத்தீர் கொடிமேல் புயலு மேமலர் சூழ்திரள் துங்கிப் புரள்வனவே. அற்புதன் கயிலை மற்பொலி சிலம்பற் கக்குருவ கண்டவன் செல்வி செப்பியது. அவ்விடைத் தேகல். எயிற்குள மூன்றிரு தீப்பெய்த வெய்தவன் தில்லை யொத்து குயிற்குளங் கொண்டு தொண்டை கனி வாய்குளிர் முத்திரைத் தயிற்குல வேல்கமலத் திற்கிடத்த அனநடக்கும் மயிற்குளங் கண்டது உண்டலிதோ வென்னுடை மன்னுயிரே. அரியவது நிலைமை யறிந்தவனுரைப்ப எரிகதிர் வேலோ னேகியது. மின்னிடை மெலிதல். ஆவியன் னாய்க் கவவேல் அகலே மென்றளித் தொளித்த ஆவியன்னார் மிக்கவின ராய்கெழு மட்கழுவுற் றாவியன்னார் மன்னி யாடிஞ்ச சேர்வர் கொலம்பத்தெம் ஆவியினான் பயிலுலங்கா கயிலாயத் தருவரையே. மன்னனை நினைத்து மின்னிடை மெலிந்தது. பொழில் கண்டு மகிழுதல். காம்பிணையாட் கலிமா மயிலாட் கதிர்மா மணியால் வாம்பிணையால் வள்ளியோள் குதலிலான் மன்னு மம்பலவன் பாம்பிணையாட் குழை கொண்டிலான் கயிலை பயில்புனமுந் தேம்பிணைவார் குழலனெனத் தோன்றுமென் சிந்தனைக்கே. மணங்கமழ் பொழில்வினை வடிவு கண்டு அணங்கெனத் தயிர்வு நீங்கியது. ராதா, நீங்க 21 படிக்கிறீங்களா?
படிக்கணும். உயிரென வியத்தல். நேயத்த தாய் நென்னலென்னைப் புணர்ந்து நெஞ்சம் நெகப்போய் ஆயத்த தாயமிழ் தாயனம் காயரணம் பலம்போல் தேய்த்த தாயென்றன் சிந்தைதாய் தெரியிற் பெரிது மாயத் தாகி தோவந்து நின்றதென் மன்னுயிரே. வெறியுறு பொழிலின் வியன் பொதும்பரின் நெறியுறு குழலி நிலைமை கண்டது. தளர்வகன்று உரைத்தல். தாதிவர் போது கொய்யார் தையலாரங்கை கூப்ப நின்று சோதிவரிப் பந்தடியார் சுனைப்புட னாடல் செய்யார் போதிவர் கற்பக நாடுபுள் லெனத்தம் பொன்னடிப்பாய் யாதியவர் மாதவம் அம்பலத் தான்மலை எய்தற்கே. பனிமதி நுதலியைப் பைம்பொழிலிடைத் தனிநிலை கண்டு தளர்வகன்ற றுரைத்தது. மொழி பெற வருத்தல். காவி நின்றேர் தருகண்டவர் வண் தில்லைக்கண் ணார் கமலத் தேவியன் றேரஞ்சச் சென்றதன் றேறி அச்சரித்து மாவியன் றன்ன மென்னோகி நின்வாய் திறவா விடினென் ஆவியன் றேய்மிழ் தேயனங் கேயின் அழுகின்றதே. கூடற் கரிதென வாடி யுரைத்தது. நாணிக் கண் புதைத்தல். அகலி நடந்தவாவி வானோ னறிந்து திரை அம்பலத்தின் இகலிடம் தாவிடை யீசர் ஒழிலின் கிடமாய் உகலிடம்தான் சென்றென துயிர் நையா வகை ஒதும்கப் புகலிடம் தாப்பொழில் வாயெழில் வாய்தரு பூங்கொடியே. ஆயிடை தனி நின்றாற்ற தழிந்து வேயுடை தோளியோர் மென்கொடி மறைந்தது. கண் புதைக்க வருத்தல். தாழச்செய்தார் முடி தன்னடிக் கீழ்வைத் தவரை விண்ணோர் சூழச்செய்தானம் பலங்கை தொழாநிருள் ளந்தங் போழச்செய்யா மல்வைவேற்கண் புதைத்துப் பொன்னே என்னைநீ வாழச்செய்தாய் சுற்று முற்றம் புதைநின்னே வாணுதலே. வேற்றொரும் கண்ணிணை மிளிர்வன வன்று நின் கூற்றரு மேனியைக் குற்றென கன்றது. குறுநாண் மலர்ப்பொழில் சூழ்தில்லைக் கூத்தனை ஏத்தற்போர் வருநாள் பிறவர்க்கு வாழியரோ மற்றென் கண்மணிபோன் ஒருநாள் பிரியா துயிர் பழகியுடன் வளர்ந்த அருநா ணளிய வழல்சேர் மெழுவாகத் தழுகின்றதே.
ஆங்ஙனம் கண்டாற்றா லாகி நீங்கின நாணொடு நேரிழை நின்றது. மருங்கணைதல். கோலத் தனிக் கொறும்பற்கு அஃதே குரைப்பவர் தம் சீலத் தனகொங்கை தேற்ற கிளஞ்சீவன் தில்லை அன்னான் நூலொத்த நேரிடை நொய்மை என்னாது நுண்தேன் நசையால் சாலத் தகாது கண்டீர் வண்டு கால் கொண்ட சார்வதுமே. ஒளிதிகழ் வார்குழல் அலிகுலம் விலக்கிக் கருங்களிற் அண்ணல் மருங்கணைந்தது. இன்றியமையாமை கூறல். நீங்கரும் பொற்கழல் சிற்றம் பலவர் நெடு விசும்பும் வாங்கிரும் தெண்கடல் வையமு மெய்தினும் யான் மறவேன் தீங்கரும் பும்மழிழ் துஞ்சழுந்தேனும் பொதிந்து செப்பும் கோங்கரும் புந்தொலைத் தென்னையுமாட் கொண்ட கொங்கைகளே. வென்றிவேலவன் மெல்லியல் தன்னை இன்றியமையாமை எடுத்துரைத்தது. 30 வரைக்கும் படிக்கட்டுமா பத்மினி? இன்னும் ரெண்டு.
படிச்சிருங்க.
ஆயத்துய்த்தல். சூலா மணியும்பர் காயவன் சூழ்பொழிற் தில்லையா என்ன காலா ஒழிந்த தென்னாருயிர் ஆரமிழ் தேயனங்கே தோலா மணியே பிணையே பல சொல்லி என்னதினும் நாலாலர் மலர்பொழில் வாயழி யெல்லாம் நுணுகவே. தேங்கமழ் சிலம்பன் பாங்கிற் கூட்டியது. நின்று வருந்தல். பொய்யுடை யார்க்கரன் போலகலுமன்னார் புணரின் மெய்யுடை யார்க்கவன் அம்பலம் போல மிக நணுகும் மெய்யுடை வாட்கண் மணியுடைப் பூண்முலை வாணுதல் வான் பையுடை வாளர வத்தல்குல் காக்கும் பைம்பூ ணமே. பாங்கிற் கூட்டிப் பதிவயிற் பெயர்வோன் நீங்கள் கருமை நின்று நினைந்தது. பாங்கர் கூட்டம் முற்றிற்று. அதோட 30. சிவனை போற்றி போற்றி.
சரிங்க.
போற்றியோம் நம சிவாய.
போற்றியோம் நம சிவாய். சாமி, இன்னைக்கு இது முற்றிற்று பண்ணிக்கலாங்களா?
ஆம், அவரு இருக்கிறாரு.
போற்றி நமச்சிவாய.
போற்றியோம் நம சிவாய.
போற்றி நமச்சிவாய. இது கொஞ்சம் கடுசாரி திருக்கோவையா கொஞ்சம்.
கொஞ்சம் அந்த எல்லா வேர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து
ஆமாங்க.
ஆமா.
வருதுங்களா, அது பிரிச்சு படிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்குங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அதுதாங்க இது. அது ஒரு 400 பாட்டு தானுங்க.
யோசிக்காம படிச்சா
400 பாட்டு கொஞ்சம் கஷ்டம் தான்.
நல்லா இருக்குங்க ஆனா படிக்கிறதுக்கு.
சரிங்க சாமி.
ஆமாங்க, ஆமாங்க.
சரிங்க சாமி.
சரிங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரிங்க.
போற்றி ஓம் நம சிவாய.
சரிங்க. போற்றியோம் நம சிவாய.
நம சிவாய்.
போற்றியோம் நமச்சிவாய.
போற்றி ஓம் நம சிவாய.
ம், பத்மினி.